ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr சரோஜாதேவி, mgr jayalalitha அதிக வெற்றி படங்களை கொடுத்தது எந்த ஜோடி அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் mgr சரோஜாதேவி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களை பார்ப்போம். நாடோடி மன்னன், திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், தர்மம் தலைகாக்கும், பெரிய இடத்து பெண், நீதிக்கு பின் பாசம், பணக்கார குடும்பம், தெய்வத்தாய், படகோட்டி, எங்க வீட்டு பிள்ளை, அன்பே வா, பெற்றால்தான் பிள்ளையா. இந்த 14 படங்களும் mgr சரோஜாதேவி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து mgr jayalalitha ஜோடி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தில் ஒருவன், முகராசி, காவல்காரன், ரகசிய போலீஸ் 115, குடியிருந்த கோயில், ஒளிவிளக்கு, அடிமை பெண், நம் நாடு, மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், எங்கள் தங்கம், குமரிக்கோட்டம். இந்த 12 படங்களும் mgr jayalalitha நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் சரோஜா தேவிக்கு 14 100 நாள் படங்களும் jayalalithaவிற்கு 12 100 நாள் படங்களும் கிடைத்துள்ளன. ஆக சரோஜா தேவிக்கு 2 100 நாள் படங்கள் கூடுதலாக கிடைத்துள்ளன. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.